அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 336வது நாளாக காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன நிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளுக்கான செய்திகள் தொடர்பாக நாம் பார்ப்பதற்கு முன்பதாக அடிப்படையாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விவகாரம் இருக்கிறது. அதாவது நமக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு 11 மாதங்களை தாண்டி காசாவினுடைய இந்த வார் நடைபெற்று வருகிறது. 11 மாதங்களாக காசாவிலே இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர ராணுவத்தை தோற்கடிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது உலகத்திலேயே நம்பர் 1 ராணுவம் என்று சொல்லக்கூடிய IDF, Israel defence forces. இந்த நிலையில இவர்களுக்கு ஆதரவாக யார், அவர்களுக்கு ஆதரவாக யார் என்று பார்த்தீர்கள் என்றால், பாலஸ்தீன சுதந்திர போராளிகளை பொறுத்தவரையில் அவர்களுக்கு ஆதரவாக ஈரானும் ஈரானை ஒட்டிய சில நாடுகளும் மாத்திரம் இருக்கிறார்கள். குறிப்பாக ஈரான் தான் அவர்களுக்குரிய முழுமையான பக்கபலமாக இருப்பதை நாம் அவதானிக்க முடியும். அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக யார் இருக்கிறார்கள் என்று பார்த்தால், இஸ்ரேலுக்கு முழு முதல் ஆதரவாக அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய அனைத்து நேச நாடுகளும் இருக்கின்றன. அவர்களுக்கு ஆயுதங்களை கொடுக்கிறார்கள், நவீன கண்டுபிடிப்புகளை கொடுக்கிறார்கள், டிஃபென்ஸ் சிஸ்டங்களை கொடுக்கிறார்கள், ஆயுதத்திலிருந்து தற்காத்துக் கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கிறார்கள், பாரி அளவிலான பயங்கரமான குண்டுகளை கொடுக்கிறார்கள். இப்படி அவர்கள் உலகத்தில் இருக்கிற அனைத்து ஆயுதங்களையும், பலமான ஆயுதங்களையும் இஸ்ரேலுக்கு தொடர்ந்து வழங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். இஸ்ரேல் நஷ்டப்படுகிற போதெல்லாம் அவர்களுக்கான நிவாரணமாக பண உதவி பில்லியன் கணக்காக அமெரிக்கா உள்ளிட்ட நேச நாடுகள் கொடுத்து கொண்டே இருக்கிறது. இப்படி உலகமே இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிற நிலையில் நாங்கள் மாத்திரம் இறைவனை நம்பி நிற்கிறோம் என்று ஒரு தனியான படைப்பிரிவு தங்களுடைய நாட்டு மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறது. ஆனால் 11 மாதங்களாக அவர்களை அழிக்க முடியவில்லை. நாங்கள் காசாவுக்குள் நுழைவோம், அவர்களை அழிப்போம், எங்கள் பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வருவோம் என்று சொன்ன இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவமும் இஸ்ரேலிய அரசாங்கமும் இந்த நிமிடம் வரை அவர்களை மிலிட்டரி வாரில், அதாவது ராணுவ ரீதியிலாக தோற்கடிக்க முடியாமல் இருப்பதை பார்க்க முடியும். ஆனால் அவர்கள் அங்கே செய்கிற அநியாயங்கள் தனியாக இருக்கிறது. ராணுவத்தோடு ராணுவம் மோதி ராணுவத்தை தோற்கடித்து நாங்கள் பாலஸ்தீனத்தை வென்றுவிட்டோம் என்று அறிவிக்க வேண்டியவர்கள் அங்கிருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். இன்றைக்கு 11 மாதங்களாக நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் 42,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டு 95,000க்கு மேற்பட்டவர்கள் நிரந்தர ஊனமுற்றவர்களாக ஆக்கப்பட்டு முழு காசாவுமே அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அவர்களால் வெற்றியை பெற முடியவில்லை. ஆனா ஆங்காங்க நீங்க பார்க்கலாம், யூடியூப் எடுத்துக்கிட்டாலும் சரி, மற்ற மற்ற சமூக வலைதளங்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த இஸ்ரேலி ப்ரோ இஸ்ரேலியன் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, இஸ்ரேலிய ஆதரவாளர்கள். எத்தனை பொதுமக்களை அவர்கள் அழித்தாலும் இஸ்ரேல் செய்வது சரி என்று சொல்லி மனிதநேயத்துக்கு எதிராக மிருகத்தனமாக பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவங்க தொடர்ந்து வைக்கக்கூடிய வாதம் என்னன்னா, இஸ்ரேல் ஜெயிச்சிருச்சு, இஸ்ரேல் கிழிச்சிருச்சு, இஸ்ரேல் பிடிச்சிருச்சு என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு சிம்ம சொப்பனமான ஒரு செய்தி இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தனியாக ஒரு வீடியோவாக நாம் அதை நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் வெளியிடுவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கோம். அது என்ன என்று சொன்னா, இஸ்ரேல் இதுவரைக்கும் தங்களால் ஜெயிக்க முடியாமைக்கான காரணம் என்ன என்பதை ப்ளூம்பெர்க் ஒரு ஆய்வு கட்டுரையாகவே வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ப்ளூம்பெர்க்கோடு இணைந்து தனியாக நியூயார்க் டைம்ஸும் இஸ்ரேலுடைய தோல்விகளுக்கும் பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய தொடர் வெற்றிகளுக்கும் என்ன காரணம் என்பதையும் அவர்களுடைய பங்கர் சிஸ்டம் எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு பயங்கரமானது, எவ்வளவு பலமானது, ஏன் அதை அழிக்க முடியவில்லை, எதிர்காலத்திலாவது அழிக்க முடியுமா என்பதற்கெல்லாம் பதில் சொல்லி இருக்கிறார்கள். அந்த இரண்டு கட்டுரைகளும் ஜசீராவினுடைய கட்டுரை கிடையாது, அது அரபியாவினுடைய கட்டுரை கிடையாது, வேறு எந்த பாலஸ்தீன ஆதரவு தளங்களுடைய கட்டுரை கிடையாது. பெரிய பெரிய ஆய்வாளர்களிடமிருந்து பெறப்பட்ட செய்திகளை கொண்டு இஸ்ரேலுக்கு ஆதரவான பத்திரிகைகளை வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களாக இருக்கிறது. அந்த வீடியோவை நாம் தனியாக பகிர இருக்கிறோம். அதில் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும், பாலஸ்தீனத்தில் எத்தனை அழிவுகள் வந்தாலும் பாலஸ்தீன பாதுகாப்பு படை, பாலஸ்தீன சுதந்திர இயக்கம் தொடர்ந்து வெற்றி பெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த யுத்தத்தில் அவர்கள் ஜெயிக்கத்தான் போகிறார்கள், பாலஸ்தீன சுதந்திர பூமியை மீட்கத்தான் போகிறார்கள். அதற்கான போராட்டத்தில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் அதற்கு அருள் புரிய வேண்டும் என்று தொடர்ந்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். காரணம் என்னன்னா, அவங்க அவங்களுடைய பணியை செய்கிறார்கள். அவர்கள் அங்கு போராட வேண்டும், போராடுகிறார்கள். நாம் செய்ய வேண்டிய பணியை நாம் செய்ய வேண்டும். நம்முடைய பணி என்ன? பிரார்த்தனை செய்வது, அவர்களுக்காக துஆ கேட்பது. அத்துஆ முகுல் இபாதா என்றார்கள் ரசூலுல்லாஹ். இபாதத்துக்களுடைய தலையே பிரார்த்தனை தான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நாம் பிரார்த்திக்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே கையேந்த வேண்டும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கும் அவர்களுக்கு ஆதரவானவர்களுக்கும் எதிராக குனூத்து நாசிலாவை ஓத வேண்டும். இவைகள் நாம் செய்ய வேண்டிய பணிகள். இதை தவிர்த்து நாம் செய்வதற்கு ஒன்றுமில்லை. ஜனநாயக ரீதியாக குரல் கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் நாம் செய்கிற போது நம்முடைய பிரார்த்தனைகளும் நம்முடைய ஜனநாயக ரீதியிலான குரல் எழுப்புகளும் அவர்களுக்கான ஆதரவு தளங்களாக இருக்கும். குறிப்பாக அல்லாஹ்வினுடைய அருள் கிடைப்பதற்கு நம்முடைய பிரார்த்தனைகள் காரணமாக இருக்கும். அந்த அருளின் காரணமாகத்தான் அவர்கள் இத்தனை நாட்களாக வெற்றி வாகை சூடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். தனியாக அந்த வீடியோவை நாம் வெளியிடும் போது நாளைய தினம் அதை நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும் இன்ஷா அல்லாஹ். இதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள் தொடர்பாகத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். நமக்கு தெரியும், 3-4 நாட்களுக்கு முன்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இப்படியான ஒரு வரைபடத்தை காட்டி ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். இந்த வரைபடம் தொடர்பான முழுமையான ஒரு செய்தியை நாம் சுருக்கமாக இங்கே பார்க்க இருக்கிறோம். இங்க நீங்க பார்க்கலாம், காசா ஸ்ட்ரிப் என்று சொல்லி காசா ஸ்ட்ரிப் இங்கே காட்சிப்படுத்தப்படுகிறது, ஈஜிப்ட் இங்கே காட்சிப்படுத்தப்படுகிறது, இஸ்ரேல் என்று இங்கே போடப்பட்டிருக்கிறது, இந்த இடத்துல ஜெருசலம் என்று போடப்பட்டிருக்கிறது. ஆனால் ஜெருசலம் என்று போடப்பட்டிருக்கக்கூடிய இடத்தில் இருந்த வெஸ்ட் பேங்க் என்கிற ஒரு மேப்பையே காணல. ஆகவே இஸ்ரேலுடைய புதிய திட்டத்தின் பிரகாரம் வெஸ்ட் பேங்கையும் அவர்கள் இஸ்ரேலாக மாற்றி இருக்கிறார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸா உள்ளிட்ட பகுதிகளையும் இஸ்ரேல் என்றுதான் அவர்கள் வரைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள் என்பது இதனூடாக புரிந்து கொள்ள முடிகிறது. எது எப்படி போனாலும் இது பாரிய கண்டனத்துக்குரியது, பாரிய திட்டமிட்ட முயற்சி என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதற்கு பாலஸ்தீன விடுதலை இயக்கம் பாரிய கண்டனங்களை சொல்லி இருக்கக்கூடிய அதே நேரத்தில் எதற்காக பெஞ்சமின் நெத்தன்யாகு இப்படி ஒரு வரைபடத்தை காட்டுகிறார், எதற்காக இந்த திட்டமிட்ட தாய் நகர்த்தல்களை அவர் செய்கிறார் என்று சொன்னால், பெஞ்சமின் நெத்தன்யாகுவை பொறுத்தவரையில் காசாவை தன்னுடைய கண்ட்ரோலில் வைத்துக் கொள்ள விரும்புகிறார் என்று இன்றைக்கு ஆய்வாளர்கள் பல பேரும் சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் காசா மீதான தொடர் யுத்தம் தான் இவருடைய ஆட்சியை பாதுகாக்கும் என்று அவர் உளப்பூர்வமாக நம்புகிறார். அவருக்கு எதிராக இன்றைக்கு பல நாடுகளும் குரல் எழுப்புகிறது. குறிப்பாக ஏன் அந்த அவருக்கு எதிரான குரல் எழுப்பப்படுகிறது என்று சொன்னால், தொடர்ந்து காசாவிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர் ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கு கூட வராமல் தொடர்ந்து இது போன்ற திசை திருப்பல் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். இதனூடாக அவர் காட்ட விரும்புகிற செய்தி என்னன்னா, இந்த மேப்பை என்னைக்கு காட்டினாரோ அந்த காலப்பகுதிகளில் தான் இந்த வெஸ்ட் பேங்க் பகுதிகளிலையும் காசாவுக்கு நிகரான தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் மேற்கொண்டு வருகிறது. கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் தூரமுள்ள பல பகுதிகளை அவர்கள் பாதைகளை வெட்டி சாய்த்திருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த செய்திகளும் மொத்தமாக வெளியாகி இருக்கிறது. எனவே இஸ்ரேலிய பிரதமரை பொறுத்தவரையில் அவர் காசாவை மூன்றாக பிரிக்க நினைக்கிறார். அதிலே முதல் பகுதி நெட்சாரிம் காரிடோர் என்கிற ஒரு பகுதி. அந்த பகுதி நார்த் காசா, வடக்கு காசாவை தனியாக பிரிக்கிற பகுதி. அதே நேரத்தில் தெற்கு காசாவினுடைய ஈஜிப்ட் காசா எல்லை இந்த பகுதி இருக்குது. இந்த பகுதியில் என்ன பண்றாருன்னு கேட்டா பிலடெல்பி காரிடார் சொல்லுவாங்க. அந்த இடத்திலும் ராணுவத்தை நிறுத்தி வைக்க அவர் விரும்புகிறார். எனவே இந்த பகுதியில் நடுவுல ஒரு ராணுவ அரண் வரும், அதே நேரத்தில் இந்த இடத்துல இஸ்ரேலிய ராணுவம் வரும். அதே போன்று ரஃபாவுக்கும் ஹான் யூனுசுக்கும் இடையிலையும் அவர் ராணுவத்தை நிறுத்த விரும்புகிறார் என்கிற செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். மொத்தமாக காசாவுக்குள்ள மூன்றாக பிரித்து மூன்று பகுதிகளிலும் அவர்கள் ராணுவத்தை நிறுத்த விரும்புகிறார்கள். ராணுவம் அங்கு நிறுத்தப்படும் போதுதான் இவருடைய ஆட்சி அவர் தக்க வைக்க முடியும். இதை சொல்லியே எலெக்ஷனை நடத்தாமல் அவர் கடத்த முடியும் என்கிற செய்திகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எனவே இதை நாங்கள் தொடர முடியாது, தொடர்ந்து தேர்தல் நடத்தாமல் இருக்கவும் முடியாது, யுத்த நிறுத்தம் கொண்டு வராமல் இருக்கவும் முடியாது என்று அங்கிருக்கக்கூடிய இஸ்ரேலிய மக்களே போராட்டங்கள் தொடர்ந்து பல நாட்களாக இன்றைக்கு நடத்தி கொண்டு வரக்கூடிய காட்சிகளும் பதிவாகி இருக்கிறது. இதுதான் இவர் இந்த வரைபடத்தின் ஊடாக திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இதை இஸ்ரேலிய மக்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. நிலைமை இப்படி இருக்க காசாவுக்குள் இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக காசாவிலே 50,000க்கு மேற்பட்ட குழந்தைகள் கடுமையான ஊட்டச்சத்து பிரச்சனைக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்கிறது யூனிசெஃப். குழந்தைகளுக்கான யூனிசெஃப் மையம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான அதிர்ச்சிகரமான தகவலாக இருக்கிறது. 50,000 பிள்ளைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு என்று சொன்னால் அவர்களுடைய உடல்நிலை வளர்ச்சி படு மோசமாக பாதிக்கப்படும் என்பது நமக்கெல்லாம் தெரியும். வல்ல ரஹ்மான் தான் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். இதே நேரத்தில் 3,55,000 குழந்தைகளுக்கு இதுவரைக்கும் நாங்கள் போலியோ சொட்டு மருந்து கொடுத்திருக்கிறோம் என்கிறது UNRWA WHO, World Health Organization ஆகிய இரண்டு அமைப்புகளும் இன்றைக்கு அந்த தகவலை சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் மேற்கு கரையில் இருக்கக்கூடிய நப்லஸ் என்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய யூரிஃப் என்கிற கிராமத்தை இன்றைக்கு அழித்திருக்கிறார்கள். அந்த கிராமமும் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. அந்த பகுதிகளையும் இன்றைக்கு அவர்கள் அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் ஜெருசலம் நகரத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய பெத்தலஹேம் நகரம், அதே போன்று அனாட்டா என்கிற நகரத்தையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறது. காசாவில் தாக்குதல்கள் குறைக்கப்பட்டிருக்கிறது இந்த போலியோ சொட்டு மருந்து கொடுக்கிற காரணத்தினால. ஆனால் அதையொட்டி அவர்கள் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் காசாவுக்கு நிகரான தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். அதே போன்று 10 நாட்களுக்கு பிறகு இன்றைக்கு ஜெனின் முகாமில் இருந்து இஸ்ரேலிய பயங்கரவாத ராணுவம் வெளியேறி வருகிறது என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிறது. வெளியேறும் போது அவர்கள் ஜெனினை என்ன பாடுபடுத்திட்டு போயிருக்கிறாங்க காட்சிகளை தான் நீங்க பாக்குறீங்க. எல்லா வீதிகளையும் எல்லா பாதைகளையும் ரோடுகளையும் வெட்டி வீசிவிட்டு அவர்கள் போயிருக்கிறார்கள். வாகனங்கள் பயணிக்க முடியாத அளவுக்கு அந்த பாதைகளை அவர்களுடைய புல்டோசர்கள் அழித்திருக்கின்றன என்கிற காட்சிகள் தான் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சற்று நேரத்துக்கு முன்பதாகத்தான் ஜெனினிலிருந்து இந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் 10 நாட்களுக்கு பிறகு வெளியேறுவதாகவும் 25 கிலோமீட்டருக்கும் அதிகமான தெருக்களை வீதிகளை அவர்கள் அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருப்பதோடு அந்த பகுதிகளில் சுமார் 36 சகோதரர்கள் அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவாகி இருக்கிறது. அதே போன்று காசா நகரத்தினுடைய தெற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய அல் சாஃப்ரா என்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டின் மீது இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் குண்டு வீசி இருக்கிறது. அதிலே 3 சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள், 5 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். காசாவினுடைய சதன் தெற்கு பகுதிகளில் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்க கூடாது சட்ட விதிகளின் பிரகாரம். ஏன்னா இன்றைக்கு தெற்கு பகுதிகளில் தான் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான ஐநா ஊழியர்கள், மருத்துவர்கள் அங்கே பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான குழந்தைகளுக்கு அங்கே சொட்டு மருந்து வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். காசாவில் இன்றைக்கு காலையிலிருந்து நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் சுமார் 12 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் ஆகஸ்ட் மாதம் மாத்திரம், கடந்த மாதத்தில் மாத்திரம் இஸ்ரேலினால் மேற்கு கரை வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் 1024 பயங்கரவாத தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதாக ஐநா அறிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் அந்த 1024 204 தாக்குதல்கள் இஸ்ரேலிய பலவந்த குடியேறிகளால் நடத்தப்பட்டிருக்கிறது. அதாவது இனவாத தாக்குதல்கள். இது பயங்கரவாத தாக்குதல் இஸ்ரேல் ராணுவம் செய்து கொண்டிருக்கிறது.
இனவாத தாக்குதல்களை பலவந்தமாக வந்து பாலஸ்தீன மக்களுடைய வீடுகளை அபகரிப்பது, வீடுகளை பிடிப்பது, சொத்துக்களை களவெடுப்பது என்று அவர்கள் நடத்திய தாக்குதல் 204 தாக்குதல்கள் கடந்த மாதம் பதிவாகி இருக்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஆண்டனி பிளிங்கன் என்கிற அமெரிக்காவினுடைய வெளியுறவு செயலர் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்றாருன்னா, 90% சமாதான பேச்சுவார்த்தைகளை நாங்கள் முடித்து விட்டோம், விரைவிலேயே ஒரு சீஸ்ஃபயர் கையெழுத்தாகும் என்று ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். இது பச்சை பொய்யான ஒரு செய்தி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளை பொறுத்தவரையில், காசாவினுடைய ஆட்சியாளர்களை பொறுத்தவரையில், காசாவினுடைய ராணுவத்தை பொறுத்தவரையில் அவங்க மே மாதம் அமெரிக்கா தலையிட்டு ஐநா தலையிட்டு மேற்கொண்ட சமாதான உடன்படிக்கையை தான் நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம், அது தவிர்த்து எதையும் நாங்கள் நடைமுறைப்படுத்த தயாரில்லை என்பதை வெட்ட வெளிச்சமாக திட்ட தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் சற்று முன்னால் நம்ம சொன்ன மாதிரி காசாவை மூன்றாக பிரித்து மூன்று இடங்களில் ராணுவத்தை நிறுத்துறதுக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு திட்டமிடுகிறார். இப்படியான திட்டம் இருக்கும் போது இதை ஏற்றுக்கொண்டு சமாதான உடன்படிக்கைக்கு செல்வதற்கு தாங்கள் தயாரில்லை என்பதை மிக துல்லியமாக பல முறை அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளும் சுதந்திர ராணுவமும் அறிவித்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது 90% பேச்சுவார்த்தையை முடித்திருக்கிறோம் என்று ஆண்டனி பிளிங்கன் சொல்லுவது 100% பொய்யான தகவல் என்று இன்றைக்கு பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய ஊடக பேச்சாளர் அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளையும் நாம் இங்கே கவனிக்க முடிகிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு மேரிவ் என்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கத்தினுடைய பத்திரிகை, இஸ்ரேலிலிருந்து வெளியிடக்கூடிய பத்திரிகை இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய கருத்து கணிப்புகளில் 48% இஸ்ரேலியர்கள் பிலடெல்பி காரிடோர் பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் மொத்தமாக வெளியேற வேண்டும், காசாவில் இருக்கக்கூடிய அந்த மூன்று இடங்களில் இருந்தும் வெளியேறணும், வெளியேறி சமாதான உடன்படிக்கைக்கு செல்ல வேண்டும் என்று கருத்து தெரிவித்திருப்பதான செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் ஜெர்மனுடைய வெளியுறவு அமைச்சர் அன்னலெனா பேர்பாக் என்கிறவர் இன்றைக்கு ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கிறார். ஜெர்மனை பொறுத்தவரை நமக்கு தெரியும், நிபந்தனையற்ற ஆதரவை அவர்கள் இஸ்ரேலுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஹிட்லருடைய காலத்திற்கு பிறகுல இருந்து மொத்தமாக இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய ஒரு நாடாக ஜெர்மன் மாறி இருக்கிறது. அந்த ஜெர்மனுடைய வெளியுறவு அமைச்சர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, பாலஸ்தீன அரசாங்கத்தோடு பாலஸ்தீன சுதந்திர போராளிகளோடு ஒப்பந்தம் செய்வது என்பது பெரிய விலை கொடுக்கிற ஒரு காரியமாக மாறி இருக்கிறது. அவர்கள் உடனடியாக எந்த ஒரு ஒப்பந்தத்திற்கும் வர தயங்குகிறார்கள். அவர்கள் கேட்பதை கொடுக்காத வரைக்கும் இந்த ஒப்பந்தம் சாத்தியமாகாது என்கிற கருத்து பட சொல்லுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ராணுவ அழுத்தம் இஸ்ரேலிய கைதிகளுடைய உயிரை அச்சுறுத்துகிறது. நீங்க காசாவுக்குள்ள தாக்குதல் நடத்துகிற ஒவ்வொரு நேரமும் உங்க மக்கள் கொல்லப்படுறாங்கிறத புரிஞ்சுக்கிறீங்க என்று சொல்லி இஸ்ரேலுக்கு அவர் இன்றைக்கு தகவல் சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல் அவர்களுடைய விடுதலைக்கு இது பங்களிக்காது, நீங்க தொடர்ந்து ராணுவ ரீதியாக வென்று நாங்கள் எங்கள் பணைய கைதிகளை கொண்டு வருவோம்ங்கிறது பச்சை பொய், அதை உங்களால் செய்ய முடியாது, அப்படி உங்களால் வெல்ல முடியாது என்பது இன்றைக்கு ஜெர்மனுடைய வெளியுறவு அமைச்சரும் வெளிப்படையாக சொல்லி இருப்பது இஸ்ரேலுக்கு பாரிய பின்னடைவாக மாறி இருக்கிற அதே நேரத்தில் பாலஸ்தீன சுதந்திர இயக்கங்கள் இன்றைக்கு பாரிய தாக்குதல்களை பல இடங்களில் நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக சென்ட்ரல் காசா என்கிற காசாவினுடைய மத்திய பகுதிகளில் போலியோ சொட்டு மருந்து கொடுப்பது முடிவுக்கு வந்துவிட்டது. இந்த நிலையில் தான் அங்கிருக்கக்கூடிய அப்பாவிகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படுகிற நேரங்களிலேயே தாக்குதல்களை நடத்தியிருந்தாலும் இன்றைக்கு அந்த பகுதிகளிலே உளவுத்துறை பணிகளில் ஈடுபட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய உளவு விமானத்தை பாதுகாப்பாக தரையிறக்கி கைப்பற்றி இருப்பதாக அங்கிருக்கக்கூடிய சுதந்திர ராணுவம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய ஜாய் டவுன் பகுதிகளில் மெர்காவா டேங்குகள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர ராணுவம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. 3 மெர்காவா டேங்குகள் மொத்தமாக இன்றைக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிறது. இதை தவிர வேறு தாக்குதல்கள் அந்த பகுதிகளில் இன்றைக்கு நடக்கவில்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் லெபனான்ல இருக்கக்கூடிய காசாவுக்கு ஆதரவாக தாக்குதல்களை நடத்தக்கூடிய போராளிகள் குழு இன்னைக்கு மையான் ஃபாரூக் என்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவ தளத்தின் மீது துல்லியமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக தெற்கு லெபனானுடைய ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய டேபா ஃபார்ம்ஸ், அதே போன்று கஃபர் ஷூஃபா ஆகிய பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ராணுவ தளங்கள் மீது துல்லியமான தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். அது தொடர்பான வீடியோக்கள் இருக்கிறது, பின்னால் நாம் பார்க்க இருக்கிறோம். பாரிய ஏவுகணை தாக்குதல்களையும் அவர்கள் நடத்தி இருக்கிற அதே நேரத்தில் மெட்டுல்லா என்கிற பகுதிகள் மீது இன்றைக்கு அவர்களுடைய ராணுவத்தினுடைய பதுங்கு தளங்கள் மீது தாக்குதல் நடத்தி இருப்பதாக அங்கிருக்கக்கூடிய லெபனானுடைய படைப்பிரிவு சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் ஏவுகணைகள் அதே போன்று வேறு பல ஆயுதங்களை கொண்டு ஜப்தீன் என்கிற முகாம் பகுதிகளிலும் பாரிய தாக்குதல்களையும் நேரடி தாக்குதல்களையும் நடத்தி இருப்பதாக இன்றைக்கு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று ருவைசத்தல் ஹரன் என்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவ தளத்தின் மீது நேரடி குண்டு தாக்குதல்களை நடத்தி இருப்பதாக சொல்லுகிறார்கள். இந்த பகுதிகள் எல்லாமே 1967 6 நாள் யுத்தத்திலே லெபனான் இழந்த பகுதிகளை தற்போது லெபனானே தாக்குதல் நடத்தி பாரிய அளவில் கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதிகளில் முழுவதுமாக தாக்குதல்களை நடத்துகிறார்கள். ஒரு சமாதான உடன்படிக்கை லெபனானோடு நேரடியாக வந்தால் இந்த பகுதிகள் லெபனானுக்கே மீள கிடைத்துவிடும் என்பதையும் நாம் ஏற்கனவே புரிய வைத்திருக்கிறோம். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கும் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறார் இட்சாக் பிரிக். இஸ்ரேலுடைய ஹாரெட்ஸ் பத்திரிகைக்கு ஒரு முக்கியமான கட்டுரையை எழுதியிருக்கிறார். இவர் இஸ்ரேலில் மிக பிரபலம் வாய்ந்த முன்னாள் ராணுவ ஜெனரல். பல விடுத்தம் இந்த யுத்தம் தொடர்பான துல்லியமான செய்திகளை இஸ்ரேலிய பத்திரிகைகளிலேயே வெளியிட்டு வரக்கூடிய ஒருவர். குறிப்பாக கிட்டத்தட்ட அல் ஜசீராவினுடைய ஒரு ஊடகவியலாளர் மாதிரி அவர்களுக்கு எதிராக அல் ஜசீரா வெளியிட்டா இஸ்ரேலுக்கு எதிரான செய்தி, ஆனால் இஸ்ரேலுக்குள்ள உட்கார்ந்துகிட்டே தன்னுடைய ராணுவத்திற்கும் தன்னுடைய அரசாங்கத்துக்கும் எதிராக தைரியமாக குரல் எழுப்பக்கூடிய உண்மையை பதிவு செய்யக்கூடிய ஒருவராக இந்த இட்சாக் பிரிக் இருக்கிறார். அவர் என்ன செய்கிறார்னா பல நேரங்களில் உண்மைகளை பதிவு செய்திருக்கிறார். அதுல இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த தோல்வி கண்ட யுத்தத்தை தொடர நினைக்கிறார்கள். இந்த யுத்தம் தோல்வி கண்டு விட்டது, அதை நீங்கள் நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. போர் நிறுத்தம் என்று வந்துருச்சுன்னு சொன்னா அது இஸ்ரேலுக்கு ஆபத்தா முடியும் அவங்க நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
இஸ்ரேலுக்கு அது ஆபத்து இல்லை, இஸ்ரேலுக்கு அதுதான் பாதுகாப்பு. உடனே யுத்த நிறுத்தத்துக்கு போங்க. நீங்க யுத்த நிறுத்தத்துக்கு போகாத ஒவ்வொரு நிமிடமும் காசாவில் இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளுக்கு அது வெற்றி தான், அவங்க தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க என்கிறதை இன்றைக்கு திட்ட தெளிவாக அவர் சொல்லி இருக்கிறது மட்டுமல்லாமல் தொடர்ந்து பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி பாலஸ்தீன சுதந்திர போராளிகளுடைய நிலை இல்லை. அவர்கள் மீண்டும் 18 வயது உடைய பல இளைஞர்களை, பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களை தங்களுடைய படைகளில் இணைத்திருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரும் சுதந்திர வேட்கையோடு போராடக்கூடியவர்கள், தங்களுடைய நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்று போராடக்கூடியவர்கள். எனவே நீங்கள் அவர்களை தோற்கடிப்பது என்பது அசாத்தியமானது, அவர்களை பலவீனப்படுத்த முடியாது, அவர்கள் பலமடைந்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே இந்த யுத்தத்தை நீங்கள் நிறுத்துங்கள் என்று சொல்கிறது மட்டுமல்லாமல் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர ராணுவத்தை, பாலஸ்தீன காசாவினுடைய ராணுவத்தை தூக்கி எறிவது அல்லது அவர்களோட ராணுவ அழுத்தத்தினால் நீங்கள் யுத்தம் நடத்தி அவர்களை அழித்துவிட்டு கைதிகளை மீட்டெடுத்துக்கிட்டு வருகிறது என்பது இதுவரைக்கும் சாத்தியமாகாத ஒன்று. இனியும் அது சாத்தியப்பட போவதில்லை. எனவே நீங்கள் இதே வேகத்தில் தெளிவற்ற இலக்குகளோடு தாக்குதல்களை தொடர்ந்தீர்கள் என்றால், அவர் சொல்றாரு, நீங்க இதே வேகத்தில் எந்த விதமான தெளிவும் இல்லாத இலக்கில்லாத ஒரு பயணத்துக்கு போய்கிட்டு இருக்கிறீங்க. இதே மாதிரி போனீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய காசாவின் அரசாங்கத்தையோ காசாவின் ராணுவத்தையோ நீங்கள் வீழ்த்த முடியாது. நாம் தான் வீழ்ச்சி அடைவோம், நாம் தான் தோல்வி அடைவோம் என்று சொல்லி ஜெனரல் இட்சாக் பிரிக் சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல் பிலடெல்பி காரிடார் பகுதிகளில் நெத்தன்யாகுடைய நிலைப்பாடு கைதிகளுக்கு மரண தண்டனைக்கு நிகரானது. நாங்க பிலடெல்பியை வச்சுக்கிருவோம், நெட்சாரிம் காரிடாரை வச்சுக்கிருவோம், நாங்க காசாவுக்குள்ள நிப்போம்னு நீங்க சொல்றது என்ன காரணம்னு சொன்னா, இப்படி சொன்னீர்கள் என்றால் நம்முடைய கைதிகளுக்கு நாமே மரண தண்டனை கொடுப்பதற்கு நிகரானதாக இருக்கும். அதே நேரத்தில் லெபனான்ல இருந்து போராடக்கூடிய குழுவாக இருந்தாலும் சரி, மேற்கு கரை வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய குழுக்களாக இருந்தாலும் சரி, அவர்களை எதிர்கொள்வது சாதாரண விவகாரம் அல்ல. பல முனை போரை நீங்கள் ஆரம்பித்திருக்கிறீர்கள். இதற்கு எந்த விதமான பலமும் நம்மிடத்தில் இல்லை. காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலி டிஃபென்ஸ் போர்சஸை பொறுத்தவரையில தங்களுடைய படைகளை திரும்ப பெறுவதற்கு அவர்கள் கட்டாயப்படுத்தப்படுவார்கள். அங்கு நின்று கொண்டு நீங்கள் தொடர்ந்து தாக்குதல் நடத்த முடியாது. ஏனென்றால் பாலஸ்தீன சுதந்திர ராணுவம் பலமாகவே இருக்கிறார்கள், பூமிக்கடியில் மிக மிக பலமாக இருக்கிறார்கள். எனவேதான் நீங்கள் உடனடியாக இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் தன்னுடைய அரசாங்கத்துக்கும் தன்னுடைய ராணுவத்திற்கும் பாரிய ஒரு அறிவுரையை சொல்லியிருக்கிறார். இப்படி நீங்கள் உடனடியாக யுத்த நிறுத்தத்திற்கு போனால் இந்த அமைதியின் விளைவாக இஸ்ரேல் தன்னுடைய ராணுவ பலத்தையும் பொருளாதார பலத்தையும் சர்வதேச உறவுகளையும் மீண்டும் கட்டியெழுப்ப முடியுமே தவிர, இல்லாவிட்டால் கண்டிப்பாக இஸ்ரேல் தோல்வி அடைந்த கண்ட்ரியாக, தோல்வி அடைந்த நாடாக மாறும் என்பதை ஜெனரல் இட்சாக் பிரிக் இன்றைக்கு வெளிப்படையாக சொல்லி இருக்கிறார். இதுதான் யதார்த்த கள நிலவரம். அமெரிக்கா உள்ளிட்ட எல்லா நாடுகளையும் சேர்த்துக்கிட்டு வந்து பாலஸ்தீனம் என்கிற ஒரு சின்ன நிலப்பரப்புக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சிறிய படையை கூட அழிச்சு முடிக்க முடியாம இருக்கிறாங்க என்று சொன்னா இவர்களால் எப்படி மற்ற இடங்களில் சாதிக்க முடியும் என்கிற கேள்வி மிக மிக முக்கியமானது. எனவே தொடர்ந்து மிலிட்டரி வார்ல இஸ்ரேல் தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறது என்பதை அவர்களுடைய தலைவர்களே இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு ஒரு முக்கியமான வீடியோவை பாலஸ்தீன சுதந்திர ராணுவம் வெளியிட்டிருக்கிற அந்த முழு வீடியோவை நம்ம இங்க பார்க்க முடியாவிட்டாலும் அதனுடைய முன் பகுதிகளை கொஞ்சம் பார்க்கிறது இந்த இடத்துக்கு பொருத்தமாக இருக்கும். ஏன்னு கேட்டா காசா இன்றைக்கு அழிந்த காசாவைத்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அழிய முன்னாடி காசா எப்படி இருந்தது என்பது பெரும்பாலானவங்களுக்கு தெரியாது. நான் பல முறை வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், இலங்கையை விட வளமிக்க நாடாக வளமிக்க பகுதியாக காசா இருந்தது. இந்தியாவின் பல மாநிலங்களை விட வளமிக்க பலமிக்க பகுதியாக காசா இருந்தது. உலகத்தில் இருந்த தலை சிறந்த சில மருத்துவமனைகள் அங்கே இருந்தது, பல்கலைக்கழகங்கள் இருந்தது. அப்படியான ஒரு நாடு எப்படி இருந்தது என்பதை ஆரம்பமாக அவர்கள் இந்த வீடியோவில் காட்டுறாங்க. அதை பார்க்கும்போது எப்படி இருந்த நாடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதாவது இந்த காட்சியை நீங்க பாருங்க. இந்த காட்சி என்பது இதுதான் காசாவினுடைய அட்டாக் நடக்க முன்னாடி இருந்த காசாவினுடைய ரியல் காட்சியை புரிஞ்சுக்கிறீங்க. இது காசாவினுடைய துறைமுகம், கடற்பகுதி. இங்க பாருங்க காசா எப்படி இருக்கிறது என்பதை. அதைத்தான் ஆரம்பமாக பழைய ஃபுட்டேஜ் அவங்க எடுத்து காட்டிட்டு நாங்க காசாவை சேர்ந்தவங்க சொல்லிட்டு தான் பாருங்க காசாவினுடைய வான் பரப்பு, கடல் பரப்பு, எல்லா பகுதியிலும் எப்படி இருந்த காசா இப்ப எப்படி இருக்கிறது என்பதைத்தான் அவர்கள் காட்டி இருக்கிறார்கள். அதை பார்க்கும்போது காசாவினுடைய எப்படிப்பட்ட ஒரு நகரமாக காசா இருந்திருக்கிறது என்பதை நாம் உணர முடியும். இங்க பாருங்க காசா எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இதுதான் காசா, ஒரு பெரிய வளர்ந்த ஒரு சிட்டி. அந்த அளவுக்கு எல்லா வளங்களையும் கொண்ட ஒரு சிட்டியாக காசா இருந்தது. இது காசாவினுடைய சென்ட்ரல் காசா பகுதிகள், காசாவினுடைய கடல், காசாவினுடைய ஒரு முக்கியமான நடுப்பகுதி என்று பல பகுதிகளையும் அவர்கள் இதில் காட்டிட்டு தான் பின்னாடி காசாவினுடைய அழிந்த பகுதிகள் எல்லாம் காட்டியிருக்கிறார். இந்த வீடியோவை தனியாக நம்ம டெலிகிராம் சேனலில் ஏற்றி விடுறோம், அதில் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இதில் நம்ம காட்ட முடியாது. இவ்வளவு முக்கியமான ஒரு பகுதியாக காசா இருந்திருக்கிறது என்பதுதான் நினைக்கும் போதே மனவேதனையாக இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கக்கூடிய பல தாக்குதல்களுடைய காட்சிகளை தான் இதில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு பகுதி, சில பகுதியில் மட்டும்தான் நம்ம இதில் பார்க்க முடியும். மற்ற பகுதியில் நீங்கள் அல் ஜசீராவுடைய அரபு பக்கத்தில் போய் பார்க்க முடியும். இங்க நீங்க பார்க்கலாம் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடிய காட்சிகள், ஏவுகணை தாக்குதல்கள் இன்றைக்கு நிறைய நடத்தி இருக்கிறாங்க. அந்த காட்சிகளை தான் இதில் அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. எப்படியான தாக்குதல்களை இன்றைக்கு நடத்தி இருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு நிறைய நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்கள் அவங்க நடத்தி இருக்கிறாங்க. அந்த ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தப்படுகிற காட்சிகள் தான் இதில் முழுவதுமாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இங்க நீங்க பார்க்கலாம் அவருடைய உளவு தளங்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலுக்குள்ள புகுந்து அவங்களோட அயன் டோம் இருக்குது, அந்த டோம் இருக்கு, இந்த டோம் இருக்குங்கிறாங்க. இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய அவர்களுடைய பாதுகாப்பு தளத்தின் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சி தான் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கு காசாவுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு சண்டையினுடைய காட்சிகள் தான் இங்கே காட்டப்படுகிறது. இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகள் இருக்கும். அதற்கு பிறகு அது எப்படியான தாக்குதல்களை உண்டாக்கி இங்க பாருங்க, அதாவது நார்த் காசா பகுதிகளில் எல்லாம் எப்படியான தாக்குதல்களை அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் இன்றைக்கும் நடத்தி இருக்கிறார்கள் என்பது இதிலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இந்த காட்சிகள் லெபனானில் இருந்து நடத்தப்பட்ட தாக்குதல்களால இஸ்ரேலுக்குள்ள பற்றி எரியக்கூடிய காட்சிகளை தான் பார்க்குறீங்க. எப்படியான ஒரு படு பயங்கரமான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்பதற்கு சாட்சியாக அது அமைந்திருப்பதை நாம் பார்க்க முடியும். இப்படி பலவிதமான தாக்குதல்களும் இன்றைக்கும் நடத்தப்பட்டிருக்கிறது இஸ்ரேலுக்கு எதிராக என்கிற செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் காண முடிகிறது. இன்றைக்கு இவைகள் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. எனவே பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதி அடைந்தவர்களாக மாற வேண்டும் என்று இறைவனிடத்தில் பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். தொடர்ந்து குனூத்து நாசிலாவை தவறாமல் ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கைகளோடு தொடர்ந்து ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக குரல் எழுப்புவோமாக என்கிற கோரிக்கைகளையும் விடுத்தவனாக பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட்டு அமைதி பூங்காவாக இந்த பூவுலகு திரும்ப வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.